சாரு, உங்ககிட்ட ஒரு விடுகதை. அதுக்கு நீங்க சரியா பதில் சொன்னீங்கன்னா 500 ரூபா தருவேன்.
கண்டிப்பா 500 ரூபா தரணும், ஓகேவா?
கண்டிப்பா தருவேன், ஓகேவா? கிளம்பும் போதும் வரும், நின்றாலும் வரும், யாராலையும் கேட்கவும் முடியாது, யாராலையும் தடுக்கவும் முடியாது. அது என்ன?
No, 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 no.
எப்ப பார்த்தாலும் கெட்ட எண்ணமும் கேடு கெட்ட சிந்தனை எல்லாம் என் நேரம்.
ஏய், உனக்கு தான் மூளை இல்லை, எப்படி கண்டுபிடிச்சா நீ?
அப்ப அதுவா விட?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
கண்டுபிடிச்சிட்டா தான் அடி. நீ நேரத்தை தானே சொன்ன நீ.
அப்ப அது நேரமா?
தெரியாம தான் குத்து மதிப்பா தான் சொன்னியா? அப்ப நீ எதை நினைச்ச நீ?
நேரம் தான்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நான் கண்டுபிடிச்சிட்டேன்ல, நீ 500 ரூபா கொடு. 500 ரூபா தான், அதெல்லாம் இல்லாத நீ 500 ரூபா தான்.